வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். கருப்பு ஜூலை நினைவேந்தலையொட்டி யாழ் வடமராட்சி நெல்லியடி பஸ்லியம் முன்பாக தீப்பந்த போராட்டம் நடைபெற்றது. நேற்று இரவு ஏழு மணியளவில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய படையினர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வதற்கு அவர்களுக்கு இலவச விசாவை வழங்குவது குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ள சுதந்திர பாலஸ்தீன இயக்கம் இதற்கு எதிராக இன்று வெளிவிவகார அமைச்சின் முன்னால் மாலை நான்கு மணிக்கு ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. நாட்டின் பொருளாதாரத்துக்கு பெரிதும் பங்களிக்கின்ற நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் அளிக்க அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியிருக்கிறார். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் கல்வியை பற்றி பெருமளவில் பேசிய போதிலும் அவர்கள் முன்னெடுத்து வந்த அரசியல் கலாச்சாரத்தினால் கல்வித்துறையில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டன. பெரும்பாலும் அவர்கள் கல்வியையும் தமது அரசியல் தீர்மானங்களை செயல்படுத்துவதற்காக பயன்படுத்தினார்கள். தமது பெயரால் கட்டிடத்தை திறந்து வைப்பது போன்ற கண்காட்சி அரசியலுக்காக தமது அதிகாரத்தை பயன்படுத்தி கல்வித்துறைக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தியிருந்ததாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கிறார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழியில் அகலப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஆதாரமாக அமைவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் நேற்று இடம்பெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை வெளிக்கொணர்ந்தார். மாலத்தீவுக்கு உத்தியோர்வ விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். இலங்கையில் எரிபொருள் நுகர்வு சுமார் முப்பது சதவீதம் குறைந்துள்ளதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருக்கிறார். மேல் மாகாணத்தில் இன்று முதல் கவர்மெண்ட் டிஜிட்டல் பேமெண்ட் பிளாட்ஃபார்ம் ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காய சாகுபடியிலிருந்து விவசாயிகள் விலகுவதால் எதிர்காலத்தில் கடுமையான நெருக்கடி நிலை ஏற்படக்கூடும் என்று கெப்பிட்டிகுல பொருளாதார மத்திய நிலையத்தின் வணிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் தாரக நாணயக்காராவின் வீட்டை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதையடுத்து சம்பவம் தொடர்பாக முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேகநபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இனிய பாரதியின் சகாவான தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் திருக்கோவில் பிரசபை முன்னாள் உறுப்பினரான சி விக்னேஸ்வரன் நேற்று மாலை குற்றப்புலனாய்வாளர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாத்தளை பலபத்வல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தாக்குதலில் பதினெட்டு வயதுடைய இளைஞர் உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் அல்லப்பட்டி பகுதியில் படுக்கையில் எரிந்த நிலையில் வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மூன்றாம் வட்டாரம் அல்லப்பட்டி வெண்புறவியைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு வயதுடைய மணியா சேவியர் என்ற வயோதிபரே எரிந்த நிலையில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கோமகம நீதவான் நீதிமன்றத்தில் கடமையில் இருந்த ஒரு அதிகாரியின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி தொழிலதிபர் திலனி பிரியமாலி கோமகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மருதானை காவல் நிலையத்தில் பணியாற்றிய மூன்று காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். கொழும்பு மருதானை பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுவோர்களுடன் தொடர்பு வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பொருளையில் கல்லறை சுற்றுவட்டத்துக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். தற்போது இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் வீதம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கொழும்பில் உள்ள பிரபலமான மகளிர் பாடசாலை ஒன்றில் பயிலும் ஐந்து மாணவிகள் போதைப் பொருளை உட்கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஐந்து மாணவிகள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய செய்திகளில் உலகளவில் மக்களிடையே செல்வாக்கு மிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து ஐந்தாவது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு நாளில் பிரதமர் மோடி அவருக்கு நேற்று அஞ்சலி செலுத்தினார். இன்றைய தலைமுறையினருக்கு தமிழ் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக் கொடுத்து வரும் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் மற்றும் பீகார் மாநில சிலாப் பகுதியைச் சேர்ந்த நெசவாளர் நவீன்குமாருக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். உலகம் முழுவதும் பேசப்படும் நீர் மேலாண்மைக்கு சோழர்களே முன்னோடிகள் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்காமல் தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடியை உடனே விடுவிக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கான தொடருந்து திட்டங்களை விரைவுபடுத்த வேண்டும். கோவை மதுரை மெட்ரோ தொடருந்து திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று முதல்வர் முனாகானா ஸ்டாலின் சார்பில் பிரதமர் மோடியிடம் மனு வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஹரிகோட்டாவிலிருந்து ஜூலை முப்பதாம் தேதி ஏவப்படும் நாசா இஸ்ரோ செயற்கை துளை ராடர் இந்திய அமெரிக்க அறிவியல் ஒத்துழைப்புக்கான உலகளாவிய அளவுகோலாக திகழும். இந்த ராடர் உலகளவில் பேரிடர்கள், விவசாயம் மற்றும் காலநிலை குறித்த முக்கியமான தரவுகளை வழங்கும் என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்திருக்கிறார்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அவுஸ்னேஸ்வரம் மகாதேவ் ஆலயத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இருவர் இறந்து போனார்கள். ஒரு குரங்கு மின்சார கம்பி வடத்தை இழுத்து அது கீழே விழுந்ததால் நெரிசல் ஏற்பட்டதாக பாராபாங்கி வட்டார காவல்துறையினர் தெரிவித்தார்கள். டெல்லியில் நூற்றுக்கணக்கான குடிசைவாசிகள் தங்கள் வீடுகள் பாரதிய ஜனதா கட்சி அரசால் அழிக்கப்பட்டு வருவதால் வீடற்றவர்களாகி வேதனையை அனுபவித்து வருகிறார்கள். இந்த கொடூர செயலானது ஆளுங்கட்சியின் ஏழைகள் மீதான உணர்வின்மையும் அதன் அதிகார ஆணவத்தையும் வெளிப்படுத்தி வருவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்கத்தில் மாநில பல்கலைக்கழகங்களின் அதிகாரம் மாநில அரசிடம் உள்ளதா அல்லது பல்கலைக்கழகங்களின் வேந்தரான ஆளுநரிடம் உள்ளதா என்பதை தெளிவுபடுத்த கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாக மாநில ஆளுநர் சி வி ஆனந்த போஸ் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவும் பங்களாதேசும் நதிநீர் பங்கிட்டு உடன்பாடு குறித்து பேச்சுவார்த்தையை தொடங்க இருக்கின்றன. இரு நாடுகளுக்கிடையே ஐம்பத்தி நான்கு ஆறுகள் ஓடுகின்றன. இந்தியா வங்கதேச சர்வதேச எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு உடலில் பொருத்தக்கூடிய ஐயாயிரம் கமராக்கள் அனுப்பப்படுவதான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவரை அந்த நாட்டு இளைஞர்கள் சிலர் சூழ்ந்து கொண்டு தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் இந்தியர்கள் உள்ளிட்ட சில வெளிநாட்டினர் மீதான இதேபோன்ற தாக்குதல்கள் அண்மை காலமாக அதிகரித்திருக்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கில் மீட்கப்பட்ட பத்து மாத குழந்தை நீதிகாவை மாநிலத்தின் குழந்தையாக அரசு அறிவித்து அவரது வாழ்க்கை, கல்வி என அனைத்துக்கும் அரசே பொறுப்பேற்பதாக அறிவித்துள்ளது. அந்த குழந்தையின் தாய் தந்தையர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போய்விட்டார்கள். நவி மும்பையில் கூகுள் மேப் வழிகாட்டுதலை பின்பற்றிச் சென்ற ஒரு பெண் தனது சொகுசு காருடன் பள்ளத்தில் கவிழ்ந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திரைப்படங்களை சட்டவிரோதமாக படம் பிடித்து இணையத்தில் வெளியிட்டால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. காவல்துறை அதிகாரியின் அலட்சியத்தால் எழுத்துப்பிழை காரணமாக குற்றம் எதுவும் செய்யாத ஒருவர் இருபத்தி இரண்டு நாட்கள் சிறை தண்டனை அனுபவித்துள்ளார். ஆனாலும் நீதிக்காக பதினேழு ஆண்டுகள் போராடி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலையில் இன்று மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாவுக்கும் சவரன் எழுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலக செய்திகளில் காசாவில் உணவு மற்றும் சுகாதாரமான குடிநீருக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதனிடையே சர்வதேச நிறுவனங்களுக்காக பணிபுரிந்த பத்திரிகையாளர் ஒருவர் உணவுக்காக தனது கமராவையும் பாதுகாப்பு உபகரணங்களையும் விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
காசாவில் இஸ்ரேல் அறிவித்திருக்கும் புதிய தற்காலிக சண்டை நிறுத்தத்தை பயன்படுத்தி பட்டினி கிடக்கும் மக்களை இயன்றவரை அடிய முயற்சி செய்வதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பிட்ட சில வட்டாரங்களில் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வரை தாக்குதல் நடத்தப் போவதில்லை என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. தாய்லாந்தும் கம்போடியாவும் அவற்றின் எல்லைப் பகுதிகளில் புதிய பீரங்கி தாக்குதல்கள் நடத்தியதாக ஒன்றையொன்று குற்றம் சாட்டியிருக்கின்றன. இருதரப்பும் சண்டை நிறுத்தம் குறித்து பேச ஒப்புக்கொண்டுள்ளதாக அதிபர் ட்ரம்ப் கூறிய போதும் நான்காவது நாளாக நேற்றும் சண்டை தொடர்ந்தது. இதே நேரத்தில் தாய்லாந்து கம்போடிய தலைவர்கள் இன்று கோலாலம்பூரில் சந்திக்கிறார்கள். பத்தாண்டில் காணாத மோசமான எல்லை மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சு நடைபெற இருக்கிறது. ஐரோப்பிய தலைவர்களுடனான இருதரப்பு பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஸ்கொட்லாந்து சென்றுள்ளார். அமெரிக்க பிரிட்டன் வர்த்தக ஒப்பந்தத்தின் விவரங்கள் குறித்து பேச பிரதமர் கியர் ஸ்டார்மரை அவர் சந்திப்பார் என்று குறிப்பிடப்படுகிறது. இதற்கிடையில் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தக உடன்பாட்டை அடைந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த ஆகஸ்ட் முதல் தேதி காலக்கெடுவுக்குள் உடன்பாடு தற்போது காணப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய பொருட்களுக்கு முப்பது விழுக்காட்டு வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்கா எச்சரித்திருந்தது. புதிய உடன்பாட்டின்படி அது பதினைந்து விழுக்காடாக மாற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவை துரத்துவது போன்ற இன்னொரு சித்தரிப்பு படத்தை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருப்பது சர்ச்சையை அங்கு கிளப்பியிருக்கிறது. கிழக்கு கொங்கோவில் கத்தோலிக்க தேவாலய வளாகத்தில் இஸ்லாமிய தேச I S பயங்கரவாத அமைப்பின் ஆதரவு பெற்ற ஜனநாயக படை கூட்டணி கிளர்ச்சி குழுவினர் நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஒரு பேர் அங்கு கொல்லப்பட்டுள்ளார்கள். ரஷ்யா வடகொரியாவுக்கு மீண்டும் நேரடி பயணிகள் விமான சேவையை தொடங்க இருக்கிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலிருந்து வடகொரிய தலைநகர் பியாங்யாங்குக்கு சேவை செயல்படும். இதற்கான கட்டணமாக அஞ்சூற்றி அறுபத்தி மூன்று டாலர் அறவிடப்பட இருக்கிறது. சீனாவில் காய்ச்சல் ஏற்பட்ட பத்து மாத குழந்தைக்கு மிதமிஞ்சிய அளவு மருந்து கொடுத்ததால் அதன் கல்லீரல் பாதிப்படைந்துள்ளது. மலேசியாவின் முன்னைய பிரதமர் மகாதீர் முகமது பேத்தி வீட்டில் நடந்த திருட்டியொட்டி காவல்துறையினர் மூவரிடம் விசாரணை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் ரிங்கிட் திருடு போனதாக கூறப்படுகிறது. ஜெஜு ஏர் விமானம் ஒன்று சென்ற டிசம்பர் பறவைதாக்கி விபத்துக்குள்ளான போது இயந்திரங்களில் ஒன்று சேதமடைந்தும் இயங்க முடிந்ததாக தற்போது அந்த ஆய்வினூடாக தெரிய வந்துள்ளது. தாய்வானில் கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைக்க எடுக்கப்பட்ட முயற்சியொன்று கைமேல் பலனளித்துள்ளது. தாய்வானில் உள்ள பெங்கு தீவுகள் மீன்பிடி தொழிலுக்கு புகழ்பெற்ற இடம். வலையில் சிக்கும் மீன்களின் எண்ணிக்கை சில ஆண்டாக சரிய தொடங்கியது. அதற்கான காரணமாக கடல்புல் வெகுவாக குறைந்ததை கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது கடல்புல் வெகுவாக வளர்க்கப்பட்டதனால் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது.
சீனாவில் எதிர்பாராத விதமாக கணவர் இறந்ததை தொடர்ந்து இருபத்தி மூன்று வயது பெண் மறுமணம் செய்ய மாட்டேன் என்று கூறியது பெரும் விவாதத்துக்கு உள்ளாகியுள்ளது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்த பெண்ணின் முப்பத்தி ஆறு வயது கணவர் இதயத்தில் ஏற்பட்ட பாதிப்பால் இந்த மாதம் பன்னிரண்டாம் தேதி காலமாகியிருந்தார். விளையாட்டுச் செய்திகளில் இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ரிஷப் பண்ட் விலகுகின்றார். நான்காவது டெஸ்ட் போட்டியின் போது ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் இந்த போட்டியிலிருந்து வெளியேறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் ஆட்டத்தில் ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தர் முதல் சதம் அடித்திருக்கிறார். ஜடேஜாவும் சதமடித்து அசத்தினார்கள். இருநூற்றி ஆறு பந்துகளை சந்தித்த வாஷிங்டன் சுந்தர் தனது முதல் சதத்தை பதிவு செய்தார். இதனால் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையான நான்காவது டெஸ்ட் போட்டி சமநிலையில் முடிவுக்கு வந்துள்ளது. இந்திய தேசிய கால்பந்து அணியின் பயிற்றுவிப்பாளர் பொறுப்புக்கு பிரபல முன்னாள் பர்சலோனா கால்பந்து குழு விளையாட்டாளர் சாவி ஹெர்னாண்டஸின் பெயரில் போலி விண்ணப்பம் அனுப்பப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்திய கால்பந்து சம்மேளனம் அதனை வெளிக்கொணர்ந்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெறும் எம் எல் எஸ் தொடரில் மெஸ்ஸி இல்லாமல் விளையாடிய இன்டர் மியாமி அணியின் ஆட்டம் சமனில் முடிவுக்கு வந்துள்ளது. ஜோர்ஜியாவில் நடக்கும் உலகக்கோப்பை செஸ் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் கொனரு ஹம்பி மோதிய முதல் சுற்று நேற்று முன்தினம் சமநிலையில் முடிந்த நிலையில் நேற்று நடந்த இரண்டாவது சுற்றும் சமநிலையில் முடிவுக்கு வந்திருக்கிறது. இதனால் வெற்றியாளரை தீர்மானிக்கும் டை பிரேக்கரில் இருவரும் இன்று மோதுகிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் பதினாலு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒரு ரூபாய் அறுபது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தி ஒரு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் நானூற்றி ஐந்து ரூபாய் ஏழு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினாறு ரூபாய் இருபது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி இருபது ரூபாய் பதினாறு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி மூன்று ரூபாய் பதினைந்து சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.